ஹலோ கைஸ், நம்ம Thanisha Promoters கொண்டு வந்திருக்க இன்னைக்கு சூப்பரான ஒரு லேண்ட் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்ல எனக்கு இடம் வேணும், ஆனா மேலப்பாளையத்துக்குள்ளேயே எனக்கு இடம் வேணும், ரொம்ப அவுட்ல எனக்கு இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான இடம் தாங்க இது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு சச்சு வரும், ஒன்றரை சென்ட் வருங்க. பதினாறு புள்ளி எழுபத்தஞ்சு அடி வரும் ஃப்ரண்ட். நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது அடி வரும், ஒன்றரை சென்ட். மொத்த பிளாட்டோட ரேட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகசபிள் தான். டைரக்டா ஓனர் தான், பட்டா எல்லாமே இருக்குது. நேர்ல வந்து இடத்த வந்து பாருங்க. நம்ம லேண்டோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் பிடி காலனியில் மூப்பன் பாத்திமாங்கிற இடத்துல தாங்க நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு. லோ பட்ஜெட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இடம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நல்ல ஒரு இடம், ஒன்றரை சென்டில் இருக்குது, சூப்பரான இடம். சுற்றி பாருங்கள், எல்லா பக்கமும் வீடு வந்து நிறைய இருக்குது. நீங்கள் உடனே வீடு கட்டினா கட்டலாம், இல்லை ஃபியூச்சரில் நல்ல ஒரு சேல் பண்ணாலும் பண்ணாங்க, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். மேலும் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.